வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஆம்பால் பேலரும் மகேந்திரா ரொட்டாவேட்டரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பேலர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், எட்டாயிரம் கட்டு ஓட்டி இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. பேலர் தெளிவாக இருக்குது. இந்த பேலருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா ரொட்டாவேட்டருங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு rotavator, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. நாற்பத்தி ரெண்டு பிளேடு வரும். பிளேடெலாம் பார்த்தீங்கன்னா அரை கண்டிஷனில் இருக்குது. கியர் டைப் ரொட்டாவேட்டருங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த ரொட்டாவேட்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. பேலரும் மகேந்திரா ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரே ஓனர் கிட்ட தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது பேலரும் ரொட்டாவேட்டரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேலர்லாம் தெளிவாக இருக்குதுங்க. அதே மாதிரி ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க.